யூகேல சில வாரங்களுக்கு முன்னாடி உளவாளிகள்னு சொல்லிட்டு பல்கேரியாவை சேர்ந்த 5 நபர்கள் யூகேவோட போலீஸாலையும் உளவுத்துறையாலையும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஆனால் இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன ஆச்சு? திடீர்னு பார்த்தோன்னா அதில் 2 நபர்கள் நீங்க குற்றம் பண்ணியிருக்கீங்க, ரஷ்யாவுக்கு ஆதரவா நீங்க உளவு பார்த்தது மட்டும் இல்லாம நேட்டோவோட பேசஸையும் நேட்டோவோட மிசைல் லான்ச்சிங் சைட்ஸையும் நீங்க உங்களோட டார்கெட் லிஸ்ட்டுக்குள்ள வச்சிருந்திருக்கீங்க. பல்கேரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அப்படி என்னதான் சம்பந்தம்? பல்கேரியா நாட்டவர்களை உளவாளிகளா ரஷ்யா ஏன் மாத்தினாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதை என்ன? இதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இது Tamil Pokkisham TP Trendings. Orlin Rizov, Jar Dzhambazov, இந்த 2 நபர்களோட பேரு சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூகேவோட கோர்ட்ஸ்ல அதிகமாக ஒழிக்கப்பட்ட ஒரு பேர்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இன்ட்ரோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஒரு 5 நபர்களை யூகேவோட போலீஸ் சமீபத்தில் அரெஸ்ட் பண்றாங்க. இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டப்போ அவங்க மேல இருந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் சுத்தமாக ஆகாதுப்பா. ஆமா, இந்த 2 நாடுகளுக்கும் சுத்தமாக ஆகாது. நேட்டோ விசஸ் ரஷ்யா இல்லைனா ரஷ்யா விசஸ் யூரோப்பியன் யூனியன், இது ரெண்டுத்துல எது நடந்தாலும் அது இந்த உலக போருக்கு, மூன்றாவது உலக போருக்கு வித்திடும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான தடத்துல இல்லை இந்த இப்படி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்துல அடிக்கடி ஒரு பிரச்சனையானது இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்படுறதை பார்ப்பீங்க. அதுலயும் குறிப்பா ஜெர்மனிக்குள்ளதான் இது எல்லாமே நடக்கும். ஒரு டைம் பார்த்தோன்னா ஜெர்மனியோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள எதிர்பாராத விதமா ஒரு தீ விபத்து ஏற்படும். ஒரு வாரம் கழிச்சு புலனாய்வு தகவல்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அது சம்பந்தப்பட்ட புலனாய்வு விசாரணை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா, இது சாதாரணமா ஏற்பட்ட தீ கிடையாது, எக்ஸ்டர்னல் சோர்சஸால வெளியில இருந்து யாரோ வந்து இந்த தீ விபத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டர்னல் சோர்சஸ் இல்லாம வெளியில இருந்து ஒரு நபரோட உதவி இல்லாம இந்த தீ விபத்தானது ஏற்படலைன்னு முக்கியமான ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் மேல இந்த ஒரு அட்டாக் ஆனது நடத்தப்பட்டு இருக்கும். இப்ப திடீர்னு பார்த்தோன்னா ஜெர்மனியில நடந்துட்டு இருந்த அந்த சம்பவங்கள் அதே மாதிரி யூகேக்குள்ளேயும் நடக்க ஆரம்பிச்சது. ஏன் யூகேவோட ஒரு பெரிய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல சைபர் அட்டாக் நேரடியா அவங்களோட சைட்டை கிராஷ் பண்றது முதற்கொண்டு சமீபத்தில் இப்ப நடந்திருக்கு. இந்த நிலைமையில தான் பல்கேரியா நாட்டை சேர்ந்த 5 நபர்களை யூகேவோட போலீஸ் யூகேல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. இப்படி அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நான் சொன்ன அந்த 2 நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க 2 பேருமே குற்றம் பண்ணியிருக்காங்கன்னு நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கான தண்டனை விவரங்கள் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு இவங்க என்னதான் பண்ணாங்க? ஒண்ணுமே இல்லை. நேட்டோவோட பேசஸையும் குறிப்பா உக்ரைனுக்கு எந்தெந்த பேசஸ்ல இருந்தெல்லாம் உதவி போதோ அதை சர்வேலன்ஸ்ல வச்சது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸை ஜெர்மனியிலிருந்து உக்ரைனோட பேட்டில் ஃபீல்டு ஃப்ரண்ட் லைன் வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து மட்டும் பார்த்தோன்னா 490க்கும் அதிகமான சிம் கார்ட்ஸ், 200க்கும் அதிகமான ஃபோன்ஸ், 11 TB டெராபைட் அளவுக்கான டேட்டா எல்லாமே வந்து ராணுவ அதிகாரிகள், ராணுவம் சம்பந்தப்பட்ட டேட்டான்றது இந்த 5 நபர்கள் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இதை எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க? ஜெர்மனியோட ஸ்டுட்கார்ட் ஏர்பேஸ் இது எதுக்கு பேர் பெற்றதுன்னா, நேட்டோ கிட்ட இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஃபார்வர்ட் ஏர்பேஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சிறப்பையும் தாண்டி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த ஒரு பேஸுக்கான அந்த ஈடுபாடு இல்லை இந்த பேஸோட அந்த முக்கியத்துவம்ன்றது ரொம்பவே அதிகம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஜெர்மனி உக்ரைனுக்கு பேட்ரியாட்டோட லான்ச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பேட்ரியாட் பேட்டரிஸ்ன்றது உக்ரைனுக்கு ஜெர்மனியால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கான ட்ரைனிங் எல்லாம் எந்த இடத்துல கொடுக்கப்படணும்? ஜெர்மனிக்கு வந்து உக்ரைனோட வீரர்கள் இதை பத்தின படிப்புகளை முடிச்சுட்டு இல்லை அதை பத்தின அந்த அனுபவங்களை வாங்கிட்டு நேரடியாக ஜெர்மனியோட ராணுவ ஆலோசகர்களை அங்க இருக்கக்கூடிய மிசைல் ஆப்ரேட்டர்ஸை உக்ரைனுக்கு கூப்பிட்டு போவாங்க. இப்படி கூப்பிட்டு போறப்ப என்ன ஆகும்னா, உக்ரைனோட அதிகாரிகள் கூட சேர்ந்து ஜெர்மனி மட்டும் இல்ல நேட்டோவோட அதிகாரிகளும் அந்த ஒரு மிசைல் லொகேஷன் ஜோனுக்கு வருவாங்க. அந்த இடத்துல வச்சு லைவா இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு வைங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல ரஷ்யாவோட ட்ரோன் அட்டாக் நடக்குதுன்னா ரேடார்ல இந்த டேட்டாஸ் எல்லாம் கேப்சர் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா அதை உக்ரைன் கம்ப்ளீட்டா ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு டார்கெட் லாக் செட் பண்றதுல இருந்து அதுக்கான கோஆர்டினேட்ஸை இன்புட்டா கொடுக்குற வரைக்கும், ரேடார்ல இருக்கக்கூடிய அந்த அலைவரிசைகளை எடுத்து அதை அந்த மிசைலுக்கு ஃபீட் பண்ற வரைக்கும் எல்லாமே நேட்டோவோட ஆப்ரேட்டர்ஸால தான் நடத்தப்பட்டு இருக்கு. இது ஒரு லைவ் செஷன் மாதிரி உக்ரைனியர்களுக்கு ஜெர்மனியாலையும் நேட்டோவாலையும் கொடுக்கப்பட்டு இருக்கு. இதுதான் இப்போ வரைக்கும் ரஷ்யாவால சொல்லப்பட்டு இருக்க அந்த நேரடி நேட்டோவோட இன்வால்மெண்ட் உக்ரைனுக்குள்ள. இது ஒரு விதத்தில் பார்த்தோன்னா நேரடியான இன்வால்மெண்ட் தான். ஆனால் இவங்க ஆப்ரேஷன்ஸை நாங்கள் ட்ரைனிங்காக கொடுக்குறோன்ற பேரில் கவர் அப் பண்ணி முடிக்கிறதுனால இதை பற்றி யாரும் பெருசாக பேசுறது கிடையாது. ஸோ இப்படி அந்த உதவிகளானது ஜெர்மனிலேருந்து உக்ரைனுக்கு போகிறப்போ இந்த 5 நபர்களையும் ரஷ்யாவோட உளவுத்துறையானது, ஆக்சுவலாக இவங்க வந்து பல்கேரியன் மிலிட்ரி இல்லை பல்கேரியாவோட இராணுவத்தில் உளவு சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் இருந்த நபர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரஷ்யாவோட கான்டாக்ட்ஸ் மூலியமா, ரஷ்யாவோட சில உளவாளிகள் மூலியமா இவங்களுக்குள்ள தொடர்பான ஏற்படுத்தப்பட்டு ரஷ்யாவுக்கு வேலை செய்கிற விதமா இவங்க ஐரோப்பிய யூனியன்ல பல இடங்கள்ல சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த ஜெர்மனியில நடந்தது. இப்படி இந்த ஏர்பேஸ்க்குள்ள நுழைஞ்ச இவங்க இந்த ஏர்பேஸ்க்குள்ள சென்சிட்டிவ் ஏரியாஸ்க்குள்ள ரொம்ப ஹை ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடிய ட்ரோன்ஸ், ரொம்ப சின்ன ட்ரோனா இருந்தாலும் நம்ம do it your self ட்ரோன்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல உயரத்துல பறக்காது. அதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது 100 மீட்டர்ல இருந்து 400 மீட்டர் தான். நம்ம கமர்ஷியலாக நம்மளோட இந்த வெட்டிங் ஷூட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ற ட்ரோனுக்குலாம் இதுதான் மேக்ஸிமம் ரேஞ்ச். சில ட்ரோன்கள் இன்னும் ரேட் அதிகமாக போக போக சில மீட்டர்கள் இதில் வித்தியாசம் ஏற்படுமே தவிர இதோட மேக்ஸிமம் எந்த ட்ரோனும் கவரேஜ் ஆனது கிடையாது. ஆனால் இவங்க பயன்படுத்திருக்க அந்த ட்ரோன்ஸோட ரேஞ்சில் என்ன தெரியுமா? 4ல இருந்து 5 கிலோமீட்டர். நான் சொல்றது ஆல்டிடியூட்ல அந்த அளவுக்கு பறக்கக்கூடிய ட்ரோன்ஸ் அவ்வளோ உயரத்தில் பறந்தாலும் துல்லியமாக கீழே தரையில் என்ன நடக்குதுன்றதை துல்லியமாக படம் பிடிக்கக்கூடிய அந்த ட்ரோன்கள்ன்றது இவங்க கிட்ட இருந்திருக்கு. அது சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டான டயக்ராம், பேட்ரியாட்டோட லான்ச்சர்ஸ், அந்த பேட்ரியாட்டோட மிசைல்ஸ் எந்தெந்த இடத்துல அந்த பேஸில் ஸ்டோர் பண்ணப்பட்டு இருக்கு, அந்த பேசஸ்ல இருந்து மிசைல்ஸ் எந்த ரூட்ல ஜெர்மனில இருந்து உக்ரைனுக்குள்ள போயிட்டு இருக்கு, உக்ரைனுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த பயிற்சி பெற்ற வீரர்களும் சரி இந்த பேட்ரியாட் லான்ச்சர்ஸும் சரி எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு, அப்படி ஸ்டோர் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அந்த மிசைல்ஸ் எங்கே போகுதுன்ற வரைக்கும் இவங்க டேட்டாஸை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இவங்களால போகப்பட்ட அந்த ரூட், ஆயுதங்கள் எந்த வழியாக போகுதுன்றதை ட்ராக் பண்ண முடிஞ்சதே தவிர உக்ரைனுக்குள்ள எங்க ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்குன்றதை இவங்களால ட்ராக் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக உக்ரைனோட வீரர்கள் எந்தெந்த இடத்துக்கு போறாங்க, இப்படி மிசைல் ஆப்ரேட்டர்ஸா இந்த இடத்துல ட்ரைனிங் பெறப்பட்டவங்க அதுக்கப்புறம் எந்தெந்த இடங்களுக்கு போறாங்கன்ற அந்த ஒரு டேட்டா பேஸ் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி ரஷ்யா நிறைய இடங்களை அடிச்சிருக்காங்க. அதுலேயும் நிறைய மிசைல் ஆப்ரேட்டர்ஸ். ஒரு தடவை உக்ரைனோட ஒரு மிலிட்டரி ஸ்கூல் மேல சம்பந்தமே இல்லாமல் ரஷ்யா ஒரு ஸ்ட்ரைக் பண்ணதுல 70க்கும் அதிகமான நபர்கள் இறந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அது இது கூட தொடர்புடைய ஒரு சம்பவமாக தான் சொல்லப்படுது. இங்கிருந்து கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் மூலியமாக தான். ஏன்னா அந்த இடத்துல இறந்ததுமே நேட்டோவோட ஃபாரின் மிசைல் ஆப்ரேட்டர்ஸ் தான். கூடவே உக்ரைனோட சோல்ஜர்ஸும் பல பேர் இந்த இடத்துல இறந்தாங்க. ஸோ உளவாளிகளோட நடமாட்டமும் உளவாளிகளோட உதவியும் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ரொம்பவே கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ரஷ்யாவுக்கு இவங்க கிட்ட இருந்து தகவல்கள் போயிட்டு இருக்க அதே டைம்ல ஏதோ ஒரு கட்டத்தில் இவங்களோட நடமாட்டம் இதில் ஜெர்மனிக்குள்ள நடக்கக்கூடிய அந்த முக்கியமான டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் மேலே நடக்கக்கூடிய அந்த சைபர் அட்டாக்ஸ்ன்றது இவங்க பக்கம் கவனத்தை திருப்பினதுனால இந்த 5 நபர்களும் இப்போ மாட்டியிருக்காங்க. ஆனால் நேரடியாக இவங்களால எந்த ஒரு ப்ரூஃபையும் கொடுக்க முடியல ரஷ்யாவுக்கு இவங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்றது. ரஷ்யாவுக்கு ஃபேவராக இவங்க தகவல்களை திரட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க கிட்ட இருந்த டேட்டா யாருக்கு போச்சு, அந்த டேட்டா எந்தெந்த இடத்துல இருந்து ப்ராசஸ் பண்ணப்பட்டிருக்கு, இந்த டேட்டா டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டு உளவாளிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள என்ன விதத்தில் இந்த டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறதுன்றதை தான் முதல் விஷயமா தேடுவாங்க. ஆனால் அது எந்த சம்மந்தப்பட்ட டேட்டாவும் இப்போ இவங்களுக்கு கிடைக்கல. இதுக்கெல்லாம் மெயினான ஒரு காரணம் என்ன தெரியுமா? இப்போ சமீபத்தில் பால்டிக் கடல் பகுதியில் லித்வேனியாவிலிருந்து ஸ்வீடனுக்கும் ஃபின்லாண்ட்ல இருந்து ஜெர்மனிக்கும் போகக்கூடிய அந்த முக்கியமான பல அண்டர் வாட்டர் கேபிள்ஸ்ன்றது கட் பண்ணப்பட்டுச்சு. அதோட ஒரு தொடக்கமா இல்லை அதை வந்து ரஷ்யாவை தான் இவங்க ஒரு மெயினான அக்யூஸ்டாக வச்சிருந்தாங்க. இதை வந்து ரஷ்யா தான் பண்ணியிருக்கணும், ஏன்னா இந்த இடத்துல நடக்கக்கூடிய அண்டர் வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்குமே ரஷ்யா தான் காரணம், இது ரஷ்யா தவிர வேற யாராலையும் பண்ணியிருக்க முடியாது, இதை ரஷ்யா தான் பண்ணியிருப்பாங்கன்றது ரொம்பவே ஆணித்தரமாக அடிச்சு சொன்னாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவ் இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இது வரைக்கும் அண்டர் கிரவுண்டில் கடல் மட்டத்துக்கு கீழே எது நடந்தாலும் அது ரஷ்யா பண்ண வேலை மட்டும்தானே ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியலங்க. இந்த நார்ட் ஸ்ட்ரீம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும், அதை யார் பண்ணாங்கன்றது முத கொண்டு தெரியும். ஜெர்மனியே சொல்லியிருந்தாங்க இதை ரஷ்யா பண்ணலைன்னுட்டு. ஆனால் இப்போ அதே வாய் ரஷ்யா தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டர் வாட்டர் ஸ்ட்ரக்சர்ஸை கொலாப்ஸ் பண்ணுறதுல ரஷ்யா ஒரு முக்கியமான ரோலில் இருக்காங்கன்னு சொல்றது. அப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்றி பேசிப்பீங்க. நீங்களே சொல்லுவீங்க ரஷ்யா அதை பண்ணலைன்னு, ஆனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போ இதை ரஷ்யா தான் பண்ணாங்கன்னு சொல்லுவீங்க. கரெக்டாக இருக்குது சார். ஆனால் ஏதோ ஒன்று உங்கள் நாட்டுக்குள்ளேயே ரஷ்யாவோட ஸ்பை நெட்வொர்க் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை இந்த ஒரு இன்சிடென்ட்டே கேப்சர் பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ இவ்வளோ சொல்கிறாங்கல்ல இவங்க, நீங்கள் நான் ஒரு சிம்பிளான கான்செப்டை சொல்கிறேன். ரஷ்யாவோட ஒரு ஃபைட்டர் ஜெட் அடிக்கப்பட்டுச்சு, இல்லை ரஷ்யாவோட ஏதோ ஒரு ஏர்பேஸ் வந்து அட்டாக் பண்ணப்பட்டுருச்சுன்னா அதோட எல்லா டேட்டாஸையும் நேற்றுக்கு அமெரிக்காவோட சேட்டலைட்ஸும் அமெரிக்காவோட ப்ரைவேட் சேட்டலைட்ஸும் அங்குலங்குலமாக அலசி அரைஞ்சு ஃபோட்டோவாக எடுத்து கொடுப்பாங்க. இங்கே ரஷ்யாவோட உளவாளிகள் நேட்டோக்குள்ளேயே ஊடுருவி, நேட்டோவோட ஏர்பேஸ்க்குள்ளேயும் ஊடுருவி அதோட கம்ப்ளீட்டான இமேஜை எடுத்து வெளியில் கொடுத்துருக்காங்க. இதோட ஒரு இமேஜாவது வெளியில் வந்துச்சா? இல்லை இதோட ஒரு இமேஜ் அது யாராலையும் பார்க்க முடியுமா? இப்படி சம்பவம் நடந்துருக்கிறது உண்மை, இதை கன்ஃபார்ம் பண்ணதும் அவங்க தான். ஆனால் அது சம்மந்தப்பட்ட டேட்டாஸை இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தா நம்ம எல்லாம் அதை பற்றி பேசிடுவோம், அதை பற்றி வெளியில் பல பேருக்கு தெரிஞ்சிடும். இந்த இடத்துல இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றது ஒரு இமேஜை காட்ட முடியாது. என்னங்க சார் உங்கள் சட்டம்? ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக ரஷ்யாவோட உளவுத்துறை விசஸ் ஜெர்மனி இல்லை நேட்டோ, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.